பெரிய அண்ணா, அந்த பொட்டு வச்சுங்க, கருப்பு பொட்டு வச்சுங்க, மை வச்சுங்க, ரச்சை வச்சுங்க, ரச்சை வச்சுட்டு இப்படி வந்து அப்புறம் கும்பிட சொல்லுங்க.
எடுத்து வச்சுக்கோங்க. போங்க, அப்படியே போய் உங்க மச்சான்
கூட்டிட்டு போ, கூட்டிட்டு போய். நான் கும்பிட்டுங்களா?
எல்லாம் இல்லை, நீங்களும் கடைசி. மத்தவங்க சொல்லுங்க.
போங்க மாமா. மாமா, நீங்க மாமா தான்.
நோட்டு இருந்தா என்ன கொடுத்துட்டு போயிருங்க.
அவ்வளவுதான் போங்க. அப்படியே வந்து அண்ணா மேக் பார்த்து கும்பிடு. இந்த மாதிரி எல்லாரும் வரலாம். செல்லம் குடும்பம், இவங்க குடும்பம் கடைசி.
கலசம்.
பாரு, நான் வாங்கி போட்டு கூட.
அவ்வளோதான். கேட்டோம். அண்ணா
பெரியசாமி மேக்.
7 மணிக்கு தெரியுமா வந்தேன். நான் தான் வாங்க தெரியுமாண்ணே.
இங்கேயே அவங்க வந்துருச்சுப்பா.
போய்
கண்ணு முடிஞ்சா மண்டி போடுங்க. யாருக்கு கம்மல் போடுங்க.
அரிசி பையன் போடு.
கண்ணு இப்படி எனக்கு பின்னாடி போடணும்.
அப்படியா?
சித்தப்பா கும்பிட்டு அப்படியே பெரிய மணி.
ஏன்னா இதா இருக்கு.
ஆமா, பெட்ல போ.
கும்பிடுங்க சாமா.
வாங்க, இங்க வாங்க.
அது ஒரு அவசரமே இல்லை, பொறுமையா வாங்க. ஒண்ணும் அவசரமே இல்லை.
சரண்யா, போ, கும்பிடு.
இல்ல, லாஸ்ட் சொன்னாங்க.
யாரோ கும்பிடுங்கண்ணே, லேட் ஆகுது.
சரி, வாங்க.
யாருன்னா என்ன?
ரூபி போ.
ஒன்றரை வயசு.
போடா அம்மாளாடா.
அவனுக்கு 8 வயசு.
இளைய பிள்ளை.
வேண்டாம்.
தெரியுமா? பெரிய பொண்ணு தெரியுமா?
பெரிய பொண்ணு பார்த்துருக்கிறேன். அந்த பொட்டு வைக்கணும்னு கருப்பு பொட்டை. கருப்பு பொட்டை எதுக்காக வச்சுருந்தானுங்க?
கீழே குமி கண்ணு.
இந்த விளக்கம் சொன்ன வருஷம் அப்படியே வாங்க.
கும்பிடுங்க.
தீர்த்தத்தை வச்சு இந்த செங்கல்லாம் கொண்டு ஆத்து விட்டு போயிரு. உடச்சி உடச்சி விட்டுருந்தோம்னா கூட போனாலும் குளிக்கணும், சரியா?
போடுதா வேணா, எல்லாம் 3 பேரும் போறோம்.
எத்தனை பேர் வேணாலும் போங்க. லேடிஸ் கிடையாது, ஜென்ட்ஸ் மட்டும் தான்.
தம்பிக்கு வயிற்று இதுல.
ஆ, ஈர வேஸ்ட் தான் போகணும், ஈர வேஸ்ட் தான் வரணும்.
அங்க குளிச்சுட்டு நான் வந்தா போதுங்களா அவிய?
அங்க குளிச்சு ஈர வேஸ்ட் தான் வரணும். அவங்க தான் அது வாங்கி.
யார் யார் போறாங்களோ அவங்க எல்லாம் ஈர வயசு.
செல்வன் நானு.
அதான் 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 ஆத்மா சாந்தி அடையாது.
சொல்லிட்டு நானு இன்னைக்கு அழுது இந்த புகையை அழுவது வேற, இது அழுவக்கூடாது.
கலசத்தை கும்பிடுங்க, கலசத்தை.
இன்னைக்கு இங்க இருக்கா அக்கா?
கும்பிட்டீங்களா? காசு போடுங்க.
அக்கா, அடுத்த பிறவி கிடையாது அவருக்கு. அழுந்தீங்கன்னா மேல ஆன்மா மேல போகாது. அப்ப என்னை கோச்சுக்கூடாது.
ஏன் சாமி, அடுத்த பிறவி மட்டும் அடுத்த பிறவி கிடையாதுல்ல? எந்த பிறவியுமே கிடையாது அவருக்கு. சாமி.
இன்னைக்கு நிம்மதியா அனுப்பிச்சு விடணும். போன உயிர் திரும்பி வராது. கரெக்டா இல்லையா கணவன்?
ஆ, வாங்க.
1000 ரூபாய் போடணும் மாமாவை.
ஆ, ஆ.
கிண்ணத்துல 1000 ரூபாய் வாங்க. தாத்தா சாமி.
வரல, வரல.
போங்க, போங்க, அப்புறம்
எனக்கு திரும்பி அப்படியே பொட்டு வைங்க, பொட்டு வைங்க, பொட்டு வைங்க.
அப்படி போட்டே வேணாமா?
மண்டி போடணுமாம்மா, மண்டி போட்டு தான் பார்க்கணும்.
ஆ, பாருங்க கண்ணாடி. இப்படி வா, மாப்பிள. மாப்பிள, இப்படி வா. இப்படி வா.
வந்து போட்டோ கும்பிட்டுட்டு அப்படி வாங்க.
கும்பிட்டு அப்படியே போங்க.
சரி வா.
ஆ, அவ்வளவுதான் செல்வா, நீ போடு.
நீ போட்டியாமா?
இல்லை, நான்
போடுங்க.
இப்படி வந்துருங்க.
போட்டு.
போனால் நீங்கள் மட்டும் சாப்பாடு தான் சாப்பிடணும். இன்னைக்கு ஃபஸ்ட்டு விநாயகர் கோயில் போயிட்டு வந்துருங்க. அப்புறம் குலதெய்வ கோயில் ஆமாம், காக்காய் வச்சு காக்காய் எடுத்து
ஆத்துக்கு போயிட்டு வந்து. காக்கா எடுத்து மூணு போட்டு விநாயகர் கோயில் போயிட்டு வந்து சாப்பிடணும்.
சாப்பிடணும். நீங்கள் மட்டும் மொத்தமாக போட்டு இன்னைக்கு வாழணும்னா குலதெய்வம் கோயிலுக்கு போகாமல் நல்ல கடைக்கு போகக்கூடாது.
கோயில் போகிறப்ப இன்னைக்கு போகலாம், நாளைக்கு போகலாம்.
அப்போ கல்யாணத்துக்கெல்லாம் போக முடியாது. குலதெய்வம் கோயிலுக்கு போகணும். ஆமாம், அதான் அவர் எதுக்கும் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. திருப்பி திருப்பி ஒன்று ஒன்றா கேட்காதீங்க.
நல்ல கடைக்கு போகணும்.
நான் போட்டுங்களா?
வாங்க, கூடுதல் வந்து அடுத்த ஆப்ஷன். கூடுதல் வந்து அடுத்த ஆப்ஷன் உங்க இஷ்டம் தான்.
அதை விடுங்க, நம்ம
ஃபர்ஸ்ட் விநாயகர், அப்புறம் சாப்பிட்டு இதாங்க.
போயிட்டு வந்தா தான் இல்லைன்னா நம்ம ஓ, கார் தான்.
ம் ம்.
சரியா? யாரும் கம்பல் பண்ண வேணாம்.
அவங்க
சரியா? யாரையும்
அதுதான் வெயிட்டிங்.
எங்க போனாலும் சாப்பாடு எடுத்து
இவருக்கு வந்து மறுபிறவி கிடையாது. அடப்புன்னு உள்ளது 6 மாதத்துக்கு இருக்கும் பார்த்துருங்க. 6 மாதம் முடிஞ்சு நல்லபடியாக அவருடைய ஆத்மா சாந்தி அடைய கடவுள் வேண்டுகிறோம். கண்டிப்பாக எல்லாருமே வேண்டிக்கோங்க. நல்லபடியாக.
உங்களுக்கு சொல்லிட்டா சமயம் இது பண்ணி இங்க வச்சுட்டு தான் காவத்துக்கு வைக்கணும்.
ஆமா, இதை வலிச்சு விட்டணும். இந்த இடத்துல வலிச்சு விட்டு தான் சாப்பாடே வைக்கணும்.
மடி லேசா. பேபியும் குணாலையும் கூப்பிடு.
12 மணிக்குள்ள 12 மணிக்குள்ள வைக்கணும்.
குணால கூப்பிடு சீக்கிரம். அது ரெண்டு பேருக்கு கூப்பிடு. பொண்டாட்டி கூப்பிடு. ரெண்டு பேரும் இதை வலிச்சு இது சொல்ற மாதிரி பண்ணிட்டு ரெண்டு பேரும் கேட்டுக்கணும்.
குடிச்சிட்டு சாப்பாடு வைக்கணும். நீங்க ஆத்துக்கு போயிட்டு வரதுக்குள்ள சும்மா நான் ஒரு டம்ளர் தான் கொடுப்பேன்.
சாப்பாடு இதுக்கு
அதை அந்த குக்கர்லயே வச்சு பருப்பு நெய் எதுக்கு உப்பு போடக்கூடாது. உப்பு போடக்கூடாது.
காயில ரெடி பண்ணிட்டீங்களா?
ரெண்டு காய், மூணு காய், ஒரு வந்து ஆமா.
இப்ப இங்க வச்சுட்டு தாங்க படையில ரெண்டு கடை வச்சுட்டு தான் அங்க கொண்டு போய் வைக்கணும்.
இங்க வச்சு போட்டோ காட்டணும்ல.
ஒரு ரூபா இருக்குன்னு கொடுங்க. காசு இருக்கா? சில்லற சில்லற.
ஒண்ணு
சில்லறை காசு, சில்லறை காசு.
சால் அப்படியே கும்பிட்டுட்டு வாங்க.
சும்மா கும்பிடுங்க.
இது அவங்க தாய் மாமா இருக்காங்க. ஐயம்பாளையத்துக்குங்கன்னா இதெல்லாம் சொந்தக்காரங்க, இதெல்லாம் கேட்டிருக்காங்க.
இவங்க ரெண்டு பேரும் தான் எங்கள் மருமகன்.
தெரியும் பிரகாஷ். அமுதாபாய் தெரியுங்களா?
ஏன் எங்க பசங்க இல்லையா? உங்களுக்கு தான் மருமகன், எங்களுக்கு பசங்க இல்லையா?
அவங்க பசங்க.
பெரிய
அப்படி சொல்லுங்க.
சரி, கண்ணு இப்படி இருக்கும்.
இப்படி மேல போங்க. இந்த சரி.
இதுல வந்துருங்க.
அவ்வளவுதானே?
அவ்வளோ.
சரி, வேறமா கேட்டீங்களா? சொன்ன மாதிரி பண்ணிடுங்க.
வரும்போது ஊருக்கு இவர் பார்த்தா கடைசி, இவர் பார்த்தா அவ்வளவுதான்.
இல்லை, அவ்வளோதான். ஆ, அவ்வளோதான்.
இவர் பார்த்தா அவ்வளவுதான்.
இப்படி வரலாமா எப்படி?
இன்னும் செல்வம் கும்பிடலையா?
கும்பிட்டாச்சு, கும்பிட்டாச்சு.
தள்ளு, தீர்த்தம் போடுறேன். தள்ளுமா, தீர்த்தம் போடுறேன்.
பிரணதி, நீ தீர்த்தம் கொடுக்கலையா?
வாங்க, வாங்க, வாங்க.
ஓடியா, ஓடியா, ஓடியா. ஓடியா, தீர்த்தம் போடுவா.
பாத்துவா.
எது?
தலையில பட்டல போதும், இல்லை மேலே பட்டாலே போதும்.
இது வேண்டாம்.
அம்மா, வா, வா, அம்மா இப்படி போட்டு.
அம்மா, அவளை கூட்டிட்டு போங்கம்மா.
நீ உள்ள வா. நீங்க ஒன்ன வரைக்கும்
இந்த பாப்பாவுக்கு.
பாப்பாக்கெல்லாம் போடலாம். ஐயர் கண்ணை ஒரு நிமிஷம் இருங்க, வரேன். தீர்த்தம் கொடுக்குறேன் எல்லாத்துக்கும். இதுக்கு என்ன தீர்த்தம் கொடுப்பேன். குடிச்சிட்டு கை கால் மட்டும் கழுவி, மூஞ்சி கால் கை கால் மட்டும் கழுவிட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணி எல்லாருமே இப்படி வாங்கணும்.
கை கால் மட்டும்.
கை கீழே வரணும். அதான் உண்மை.
அதெல்லாம் ஒண்ணும் ஆன்னு சொல்லக்கூடாது போ. ஆன்னு சொல்லக்கூடாது போ. இது குடிச்சே ஆகணும்.
கோமியம்.
குடுத்தே குடிச்சே ஆகணும். குடிச்சு வாய் மூடிட்டு நீ.
தம்பியே.
வாய் கம்முனு இருக்க மாட்டேங்குது.
கோமியம்.
கம்முன்னு இருக்க மாட்டே நீ.
நாங்கெல்லாம் குடிக்கிறவதான் ஒண்ணு.
நீ குடிப்ப, மத்தவங்க நீ கோமியம் குடிப்பாங்களா? ஆமா, அவ்வளவுதான். சரிம்மா.
ரூபி, குடி.
கையால் கழுவிட்டு சூரியன் கும்பிட்டு, ஓகேவா? எல்லாரும் உள்ள வாங்க, அப்படியே எல்லாரும் உள்ள வாங்க எல்லாரும்.
குடி குடி
குடி.
கண்ணு, எல்லாரும் உள்ள வாங்க. பெரியசாமி, உள்ள வாப்பா. பாலனா. எல்லாரும் உள்ள வாங்க. கண்ணு, குடிச்சிட்டு கையால் கழுவிட்டு சூரியன் கும்பிடுங்க. கையால் கழுவி சூரியன் கும்பிடுங்க.
பாத்து.
சூரிய நமஸ்காரம். குதிகால் கழுவணுமாம்மா. கால் கழுவிட்டு.
கழுவாதீங்க, கை கால் அலம்பிட்டு சூரியன் கும்பிடுங்க.
கடவுளை தான் பார்க்கணும். மச்சாண்டாருங்க. நில்லுங்க நில்லுங்க.
வா. வாரியா?
எங்க?